1996 கஸ்தூரியை பற்றி நான் ஒரு ஆர்டிகல் எழுதினேன். அந்த அம்மா என்ன மாதிரி பாட்டில் நடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே 96லேயே. அது மட்டும் இல்லாமல் லா காலேஜில் படித்தவங்க அவங்க. லா காலேஜில் படிக்கும் போதே சினிமாவுக்கு வந்தவங்க. அப்போவே லா காலேஜில் அவங்களுக்கு பயங்கர கலாட்டா பெரிய பிரச்சனையாச்சு. அதன் பிறகு அவங்க லா காலேஜில் வந்து லா ஃபுல்லாக முடித்தாங்களா இல்லை டிஸ்கண்டினியூ பண்ணாங்களான்னு தெரியல எனக்கு. கொஞ்சம் வாய் கொழுப்பு அதிகம் கஸ்தூரிக்கு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதிகமாகவே கொழுப்பு அதிகம், புரியுதுங்களா? இப்போ பிராமணர் கூட்டத்தில் போய் பேசுகிறாங்க, ஓகே எல்லாம் செய்கிறாங்க. பிராமணர்களுக்காக நீங்கள் பேச வேண்டியது தான். அதனால் அடுத்தவங்களோட சாடி பேசக்கூடாது. பிராமணர் அப்படின்னாலுமே நம்ம நாட்டில் தமிழர் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. பிராமணர் அப்படின்னா கைஃபர் கணவாய் வழியாக வந்தவங்க, ஆடு மாடு மேய்ச்சின்னு வந்தவங்க, இந்தியாவுள்ள புகுந்தவங்க, அப்படி தான் ஆரியர் இவங்க, அப்படி தான் நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கிறோம். ஸோ அதெல்லாம் மாறி போய் இப்போ பிராமணர், ஐயர், ஐயங்கார் நம்ம எல்லாமே ஒன்றாயிடுறோம். பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க நம்ம பிராமின் பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பையனை பொண்ணை ஐயர் பையன் கல்யாணம் பண்ணிக்கிறான். இதெல்லாம் இப்போ மாறி போச்சு, அப்படி ஆகி போச்சு. பெரிய பெரிய விஐபிங்கெலாம் இப்போ வந்து அந்த மாதிரி உறவு போயிட்டாங்க. இப்போ போய் பிராமணர்களுக்கு ஒதுக்கீடு வேணும், பிராமணர்களுக்கு அந்தஸ்து வேணும். பிராமணர்னா அந்தஸ்து இல்லாமல் இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, புரியுதுங்களா? மேடைக்கு மேலே பேசுவாங்க, ஏதாவது செய்வாங்க தவிர மற்றபடி பிராமணர்களை பற்றி நம்ம ஆளுங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. அதான் நம்மளுடைய தமிழனுடைய கலாச்சாரம். இது இல்லாமல் தெலுங்கு இப்போ தமிழ்நாட்டில் பல ஆண்டாண்டு காலமாக இருக்கிறாங்க தெலுங்கு பேசுகிறவங்க. ஆனால் அவங்களுக்கு தெலுங்கே தெரியாது, தமிழ் தான் தெரியும். அதனால் அவங்களுக்கு ஆந்திராக்கு அனுப்பிவிட முடியுமா சொல்லுங்கள்? அது எவ்வளோ பெரிய தப்பு அது. அந்த மாதிரி பண்ணவே முடியாது. வடநாட்டுக்காரங்க எவ்வளோ பேர் நம்ம ஊரில் இருக்காங்க, அதனால் நம்ம துரத்தி அமைச்சிட முடியுமா? அதெல்லாம் தவறான பேச்சு, புரியல. ஆந்திராக்காரங்க, ஆந்திராவிலேருந்து வந்தவங்க தெலுங்கர்கள் வந்து தமிழர் கிடையாது, தெலுங்கர் வந்து அந்த புறத்தில் வேலை பார்த்தவங்க. kasthuri போய் பைனாக்குலர் வச்சு பார்த்தாங்களா? இவங்க என்னென்ன வேலை பார்த்தாங்கன்னு யாருக்கும் தெரியாதா kasthuri? இவங்களுடைய குப்பையை கலர்னா நாரம், அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய குப்பை இந்த kasthuri. அதெல்லாம் தப்பு. அடுத்தவர்களை சாடி பேசுறது ஏற்க முடியாதது ஒன்று. எஸ்வி சேகர் கூட பிராமணர் தான், கண்டிச்சிருக்கார, புரியுதுங்களா? பிராமணர்கள் வந்து நம்ம வந்து துரத்தி அனுப்பணும், அந்த நாட்டோட துரத்தணும்னு யாருமே சொன்னது கிடையாது, புரியுதுங்களா? இந்த அம்மா வந்து புதுசாக, ஏன்னா ரிட்டையர்ட் ஆகி போச்சு, வயசாகி போச்சு, இனிமேல் அது வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை, எதுக்குமே ஃபிட்டு கிடையாது. அதனால் ஏதாவது ஒன்று பேசுவோம், ஏதாவது ஒன்று புரளி கிளப்பி போடுவோம், நம்மளை பற்றி இந்த மக்கள் நினச்சிக்கினே இருக்கணும் அப்படின்னு நினச்சி kasthuri தேவையில்லாமல் வார்த்தைகள்லாம் பேசி, தேவையில்லாத அவதூறாக பேசி, இன்றைக்கி மூளைக்கு மூளை கேஸை போட்டு நான் அப்படி வீர மங்கை அப்படின்னு பேசிட்டு எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்குற. ஏன் கேட்குற? நீ பேசுனது தப்பு இல்லைன்னு சொல்கிறல்ல, நான் பேசுனது எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிற. அதுக்கப்புறம் பார்த்தா எதிர்ப்பு வலுக்குது. அப்புறம் பார்த்தா நான் பேசுனது எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிக்கிறேன், மன்னிச்சிருங்க அப்படின்னா அப்போ நீ தப்பு பண்ணியிருக்கிற, கன்ஃபார்ம் பண்ணிடுற. தப்பு பண்ண போய் தானே நீ வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்கிற, மன்னிச்சிருங்க சொல்கிற. நீ 1000 பேசுவ, பத்திரிக்காரங்க வந்து கேமரா இப்படி வச்சுட்டு இருப்பாங்க, ஒரு 30 கேமரா இருக்கும் முன்னால், உன் மூஞ்சிக்கு முன்னால் உணர்ச்சசை போட்டு பொங்கி எழுவ, அவங்க அதோடு போயிடுவாங்க, உன் கதை முடிஞ்சுது. இப்போ மாட்டிக்கினியா? தேவையா உனக்கு இது? சினிமா வேலை பார்த்தியானா சினிமா வேலையை மட்டும் பார்க்கணும். அரசியலுக்கு வந்துட்டியா ஓகே, அரசியல் ரீதியாக பேசு, தப்பு இல்லை. அங்கே ஒரு கால் இங்கே ஒரு கால் வச்சா யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க கஸ்தூரிக்கு. சரி, தைரியமாக நிற்க வேண்டியதானே, உனக்கு பின்னால் யாருமே கிடையாது இல்லை, தெரிஞ்சு போச்சா? உன் போஷி தெரிஞ்சு போச்சு, தலைமறைவாயிட்ட. இப்போ போலீஸ் தேடுது, எஃப்ஐஆர் போட்டாச்சு, போட்டுட்டு போலீஸ் தேடிட்டு இருக்கிறாங்க. சரி, நீ வந்து யோக்கியமான நான் தான் என்னை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்ல வேண்டியதானே? மதுரை கோர்ட்டில் போய் முன்ஜாமீன் போட்ட. இந்த அம்மா முன்ஜாமீன் போட்டாங்க மதுரை கோர்ட்டில். ஆனந்த் வெங்கடேஷ் அவர் பர்ஃபெக்டான ஆள். பெட்டிஷன் கரெக்டாக இருந்தால் தான் பெயில் கொடுப்பார், இல்லைன்னா கொடுக்க மாட்டார். நீ தலைக்கீழ் நின்னாலும் வாங்க முடியாது அவர்கிட்ட. வாய்தா போட்டார். சரி, அடுத்த வாய்தாவில் பெயில் கிடச்சிரும் அப்படின்னு எல்லோரும் நினச்சாங்க. அடுத்த வாய்தாவில் டிஸ்மிஸ் பண்ணிட்டார் பெட்டிஷனை. இப்போ இவங்க பெயில் போடணும் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் தான் போடணும். ஹைகோர்ட்டில் போட்டாச்சு, சுப்ரீம் கோர்ட் தான் போடணும். அப்படி இல்லையா இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பெட்டிஷன் போடணும். அது வரைக்கும் எங்கள் தமிழ்நாட்டு போலீஸ் சும்மா இருக்குமா? சாதாரண போலீஸ் இல்லை எங்கள் போலீஸு. பட் பெயில் டிஸ்மிஸ்ஸு தூக்கி ஒன்று ரிமாண்ட் பண்ண போகிறாங்க, kasthuri சிறைக்கு போக போகிறாங்க. அதனால தானே ஆனந்த் வெங்கடேஷ் நீதியரசருக்கு டிஸ்மிஸ் பண்ணார். உடனே ஏன் கொடுத்துடக்கூடாதா? உன் மேலே தப்பு இருக்க போய் தான் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் இந்த பெயிலை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கார். அப்போ இது போலீஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கார், மரியாதையாக போய் கைது பண்ணுங்க, ரிமாண்ட் பண்ணுங்க, அதன் பிறகு பெயில் போட்டோம் நான் விடுறேன் அப்படிங்கிற ஒரு கணக்கில் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சொல்ல இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வாய் கொடுத்து பேசுறதெல்லாம் ஒரு நாளாவது ஜெயிலுக்கு போய் அங்கே 6 மணி ஆனால் கதவு பூட்டிட்டு உள்ளே உட்காந்து இருக்கணும். அந்த நிலைமை வரணும். வந்தாதான் இந்த மாதிரியான ஆட்கள் வாயை மூடிக்கின்னு அமைதியாக இருப்பாங்க. இது தேவையா சொல்லுங்கள்? காலங்காலமாக நம்ம அங்கெல்லாம் ஒன்றா தானே இருந்துட்டுருக்குறோம். இங்கே வந்து தேவையில்லாத பேசி பிரச்சனையை கிளப்பி பிராமணர்கள் யாராவது ஏதாவது பேசினாங்களா? உனக்கு எதுக்கு இந்த வேலை? அர்ஜுன் சம்பத்து ஏதாவது பேசினாரா? கை விட்டு போயிட்டார்ல உன்னை, அந்த கூட்டத்தில் தானே போய் பேசணும் நீ. எந்த பிராமணராவது உனக்கு சப்போர்ட் பண்ணானா?
தெரியும் அவங்களுக்கு எது தப்பு எது ரைட்டு, எந்த நாட்டில் எது பேசினா அவங்களுக்கு தெரியும். அவங்க ஏன்னா அரசியல்வாதிங்க. கரெக்டாக உன்னை கட்டி விட்டாங்களா? போயிட்டியா? அர்ஜுன் சம்பத் என்ன பேசினாரா? எதுவும் பேசல பார். ஜாக்கிரதை. ஒவ்வொருத்தரும் பேசுகின்ற பொழுது உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு பின்புலம் இருந்தால் மட்டுமே பேசணும். அவன் இருப்பான், இவன் இருப்பான், கூட்டத்தை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, கேமரா பார்த்துன்னு புலகாங்கிதம் அடைஞ்சு பேசுறது, இதெல்லாம் பேசுனீங்களா திரும்பி பார்த்தீங்களா யாருமே இருக்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. இன்னொரு முறை திரும்பினா காக்கி சட்டை நிற்கும் உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. போலீஸாக போய் பிடிச்சாங்கன்னா அசிங்கமாக போடும். புரியுதா? அழகாக ரெண்டு வக்கீலோட நேராக கோர்ட்டில் சரண்டர் ஆகிடுங்க, இல்லை ஸ்டேஷனில் சரண்டர் ஆகிடுங்க. அப்படியே போலீஸ் என்ன பண்ணுவோம், உன் மேலே கையே வைக்காது, அப்படியே தூக்கிட்டு போய் எஃப்ஐஆர் போட்டு, எஃப்ஐஆருக்குன்னா போட்டாச்சு, அரெஸ்ட் கார்டு மட்டும் போட்டு உன்னை தூக்கி ரிமாண்ட் பண்ணிவிடுவாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் பெயில் போட்டு வந்துடலாம். ஆனால் போலீஸு தேட விடுற அளவுக்கு விட்டியானா போலீஸு கடுப்பாயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போனீங்கன்னா மென் பிரிசனை விட விமன் பிரிசன் ரொம்ப பொல்லாத பிரிசன். புரியுதா? அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. போய் சினிமாவில் இருக்கிற ஜெயில் மாதிரிலாம் கிடையாது இது. நீங்கள் உள்ளே போனால் தான் தெரியும் என்ன நடக்கும் அப்படின்னு. புரியுதா? அனாவசியமான வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகள், சமூகத்திற்கு எதிரான வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு கொல்லும். ஞாபகம் வச்சுங்க. ஒரு வார்த்தை பேசுகின்ற பொழுது 5 முறை சிந்திக்கணும், 6 முறை யோசிக்கணும். பேசலாமா வேண்டாமா, இது பேசினா சரியாக இருக்குமா, இதனுடைய பிரதிபலிப்பு என்ன, இந்த பிரதிபலிப்பு வந்தால் நம்மளால் தாங்க முடியுமா, நமக்கு பின்னால் யாராவது இருப்பாங்களா, அதெல்லாம் யோசனை பண்ணி பேசணும். புரியுதுங்களா? இனிமேலாவது அடுத்து வருகின்ற kasthuri மாதிரி அறவேக்காடுங்க, உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறவங்க ஜாக்கிரதையாக பேசுங்க. இதே நிலை தான் வீரவாசனம் பேசுங்களா தலைமறைவு ஆகிடுவீங்க. ஓகேவா?
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.